அக்கா, ஏனக்கா செப்பல் எங்கேயே வச்சுட்டு சொன்னாங்க, உள்ள போலியா?
ஐயோ, கேப் வேணும், கேப் கேப்.
ஏய் ஏய்.
இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே புகழ்பெற்ற நாம் இருப்பது 10ஆம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற தமிழ் சோழ பேரரசர் அவர்களால் கட்டிய கோயில். நாம் இப்போ தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்கிறோம். உள்ளே போக போகிறோம். பிரகதீஸ்வரர் டெம்பிள் தஞ்சாவூர் சோழர்களால் கட்டப்பட்டதா தஞ்சாவூர் பெரிய கோயில். இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலோட ப்ளூ பிரிண்ட்டு. தஞ்சாவூர் பெரிய கோயில் என்ட்ரன்ஸு. சட்டை டவுசர் போட்டு போகலாமா போடக்கூடாதா? போட்டு போகலாம். உள்ளே போயிட்டுருக்கோம் பாருங்கள். முன்னாடியே நேராக நந்தி தெரியுது. நந்தி சாமி. முதல்ல யானை இருக்கும், யானை இல்லை. பெரிய கோயில் இதுதான், பெரிய கோயில். நடக்கிறதுக்கு நடைபாதையில் நல்லா ஈரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. வெயிலில் ஒன்றும் தெரியல, தாராளமாக நடக்கலாம். நந்திசாமி இங்கே இருக்கிறாரு.
மக்கள்லாம் மேலே போயிட்டு வருவாங்களாட்டிருக்கு. ஆனால் நான் மேலே போக போகிறதில்ல. கோயில் மட்டும் அப்படியே சுற்றிட்டு அப்படியே வெளியே போகலாம். கோயில் பார்த்திங்கன்னா அப்பயே வந்து நல்ல சிற்ப கலைகளை வச்சு தான் கட்டியிருக்கிறாங்க. எவ்வளோ ஹைட்டு பாருங்க. சுற்றி கோயில் வந்து சுற்றி வந்து நிறைய மணிமண்டபங்கள் இருக்குது. அப்பயே வந்து எவ்வளோ அற்புதமாக கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். இதுக்கு நிறைய வழிகள் இருக்கும்.
இருங்க இருங்க இருங்க.
ஹாய் கைஸ், thanjavur பெரிய கோயிலில் இருக்கிறேன் பாருங்க. மேலே வரைக்கும் வியூ இதுதான். ரொம்ப வருஷம் ஆச்சு thanjavur பெரிய கோயிலுக்கு வந்து. பார்க்குறக்கே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இந்த அற்புதமான காட்சிகள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கோயிலை வந்து கட்டி 1000 வருஷம் நிறைவடைஞ்சது. பார்த்திங்கன்னா 1000 வருஷம்னா 1003லேருந்து 1010 வரைக்கும் இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. 10ஆம் நூற்றாண்டுலேயே வந்து அவ்வளோ சிறப்பாக கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா தமிழகத்தின் முக்கிய சுற்றுலாத்தலமாக அமையுது.
ஏ நீ வேணா அப்பா கொடுத்துட்ட வேணா. ஏ குடும்பமா நீ.
ஈவினிங் சன்செட் ஆகிட்டு இருக்கு. அது வேறு அருமையாக தெரியுது பாருங்க இங்கிருந்து. சரி, அப்படியே போகலாம்.
வெளியே வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோயில். யாராச்சும் நம்ம சேனலில் புதுசாக போகணும்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.